அனைவருக்கும் வணக்கம். அன்பர்களே, இப்பொழுதெல்லாம் காதல் திருமணங்கள் தான் அதிகமாக நடைபெறுகின்றன. முன்பெல்லாம் பெண் வீட்டாரும் மாப்பிள்ளை வீட்டாரும் ஒருவருக்கு ஒருவர் பேசி அவர் சம்மதப்பட்டு அந்த குடும்ப அந்தஸ்து இந்த குடும்ப அந்தஸ்து இரண்டும் ஒத்துவர மனமுவந்து சம்மதித்து அந்த பெற்றோர்கள், மாப்பிள்ளை வீட்டு பெற்றோர்களும் பெண் வீட்டு பெற்றோர்களும் ஒன்றாக மனம் கூர்ந்து ஒன்று சேர்ந்து பேசி அவர்கள் கொடுக்கல் வாங்கல் எல்லாம் ஒத்து வந்து அதன் பிறகு அவர்கள் ஜாதக பொருத்தம் பார்த்து அதற்கு பிறகு பெண் பார்க்கும் படலத்திற்காக மாப்பிள்ளை வீட்டார் பெண் வீட்டிற்கு வந்து பெண்ணும் மாப்பிள்ளையும் ஒருவர் ஒருவர் பார்த்து பெண்ணுக்கு மாப்பிள்ளை பிடித்திருந்தால் அல்லது மாப்பிள்ளைக்கு பெண்ணை பிடித்திருந்தால் திருமணம் நடைபெறும். இது அரேஞ்ச்டு மேரேஜ், பெற்றோர்களால் ஏற்படுத்தி கொடுத்த திருமணம். இதுதான் முற்காலத்திலே அதிக அளவில் நடைபெற்று வந்தன. ஆனால் தற்பொழுது காதல் திருமணங்கள் அதிகமாக நடைபெறுகின்றன. முற்காலத்திலும் காதல் திருமணங்களும் உண்டு, அங்கொன்றும் இங்கொன்றுமாக நடைபெற்றன. ஆனால் இப்பொழுதெல்லாம் காதல் திருமணங்கள் தான் அதிகமாக நடைபெறுகின்றன. பெற்றோர்களால் பார்த்து ஏற்பாடு செய்யக்கூடிய திருமணங்கள் ஒரு சிலவே நடைபெறுகின்றன. பெண்ணுக்கும் ஆணுக்கும் காதல் வயப்பட்டு அதன் அடிப்படையிலே பெற்றோர்கள் ஒன்று கூடி கலந்து பேசி திருமணம் ஏற்பாடு செய்து திருமணம் நடைபெறுகின்றது. அது காதல் திருமணமாகும். இந்த காதல் திருமணம் என்பது எல்லோருக்கும் அமைந்து விடுவதில்லை. ஒரு ஜாதகத்திலே லக்னத்திற்கு 5ஆம் இடம் என்பது காதல் உணர்வுகளை, மோகத்தை கொடுக்கக்கூடிய ஸ்தானமாகும். லக்னத்திற்கு 5ஆம் இடம் என்பது காதல் மோகத்தை கொடுக்கக்கூடிய ஸ்தானமாகும். லக்னத்திற்கு 7ஆம் இடம் என்பது திருமணத்தை நடத்தி கொடுக்கக்கூடிய ஸ்தானமாகும். ஆகவே அந்த 5ஆம் இடத்துக்குரியவனும் 7ஆம் இடத்துக்குரியவனும் ஒன்று சேர்ந்து அந்த 5ஆம் இடத்திலோ அல்லது 7ஆம் இடத்திலோ இருந்தால் அந்த ஜாதகருக்கு காதல் திருமணம் நடைபெறும் என்று ஜோதிட சாஸ்திரம் சொல்லுகின்றது. அந்த வகையிலே மேஷம் லக்னத்திலே பிறந்தவர் ஜாதகத்திலே 5ஆம் இடம் சிம்மம், அந்த சிம்மத்திற்கு அதிபதி சூரிய பகவான். 7ஆம் இடம் துலாம், அந்த துலாத்திற்கு அதிபதி சுக்கிர பகவான். ஆகவே மேஷம் லக்னத்திலே பிறந்தவர் ஜாதகத்திலே சூரியனும் சுக்கிரனும் ஒன்று சேர்ந்து 5ஆம் இடத்திலோ அல்லது 7ஆம் இடத்திலோ இருந்தால் அந்த மேஷம் லக்னத்திலே பிறந்தவர்களுக்கு காதல் திருமணம் நடைபெற வாய்ப்புகள் உண்டு. அதுபோல ரிஷபம் லக்னத்திலே பிறந்தவர் ஜாதகத்திலே 5ஆம் இடம் கன்னி, அந்த கன்னிக்கு அதிபதி புத பகவான். 7ஆம் இடம் விருச்சிகம், அந்த விருச்சிகத்திற்கு அதிபதி செவ்வாய் பகவான். ஆகவே ரிஷபம் லக்னத்திலே பிறந்தவர் ஜாதகத்திலே அந்த புத பகவானும் 5ஆம் இடத்திற்கு அதிபதியாகிய புத பகவானும் 7ஆம் இடத்திற்கு அதிபதியாகிய செவ்வாய் பகவானும் ஒன்றாக சேர்ந்து அந்த 5ஆம் இடத்திலோ அல்லது 7ஆம் இடத்திலோ இருந்தால் அந்த ஜாதகருக்கு காதல் திருமணம் நடைபெற வாய்ப்புகள் உண்டு. அதுபோல மிதுனம் லக்னத்திலே பிறந்தவர் ஜாதகத்திலே அந்த மிதுனம் லக்னத்திற்கு 5ஆம் இடம் துலாம், துலாத்திற்கு அதிபதி சுக்கிர பகவான், 7ஆம் இடம் தனுசு, அந்த தனுசுக்கு அதிபதி குரு பகவான். ஆகவே மிதுனம் லக்னத்திலே பிறந்தவர் ஜாதகத்திலே சுக்கிரனும் குருவும் ஒன்று சேர்ந்து அந்த 5ஆம் இடத்திலோ அல்லது 7ஆம் இடத்திலோ இருந்தால் அந்த ஜாதகருக்கு காதல் திருமணம் நடைபெற வாய்ப்புகள் உண்டு. அதுபோல கடகம் லக்னத்திலே பிறந்தவர் ஜாதகத்திலே 5ஆம் இடம் விருச்சிகம், விருச்சிகத்திற்கு அதிபதி செவ்வாய் பகவான், 7ஆம் இடம் மகரம், மகரத்திற்கு அதிபதி சனி பகவான். ஆகவே கடகம் லக்னத்திலே பிறந்தவர் ஜாதகத்திலே செவ்வாயும் சனி பகவானும் ஒன்றாக சேர்ந்து அந்த 5ஆம் இடத்திலோ அல்லது 7ஆம் இடத்திலோ இருந்தால் அந்த கடகம் லக்னத்திலே பிறந்தவருக்கு காதல் திருமணம் நடைபெற வாய்ப்புகள் உண்டு. அதுபோல சிம்மம் லக்னத்திலே பிறந்தவர் ஜாதகத்திலே அந்த சிம்மம் லக்னத்திற்கு 5ஆம் இடம் தனுசு, அந்த தனுசுக்கு அதிபதி குரு பகவான், 7ஆம் இடம் கும்பம், அந்த கும்பத்திற்கு அதிபதி சனி பகவான். ஆகவே சிம்மம் லக்னத்திலே பிறந்தவர் ஜாதகத்திலே குருவும் சனியும் ஒன்று சேர்ந்து அந்த 5ஆம் இடத்திலோ அல்லது 7ஆம் இடத்திலோ இருந்தால் அந்த சிம்மம் லக்னத்திலே பிறந்தவர்களுக்கு காதல் திருமணம் நடைபெற வாய்ப்புகள் உண்டு. அதுபோல கன்னி லக்னத்திலே பிறந்தவர் ஜாதகத்திலே 5ஆம் இடம் மகரம், மகரத்திற்கு அதிபதி சனி பகவான், 7ஆம் இடம் மீனம், அந்த மீனத்திற்கு அதிபதி குரு பகவான். ஆகவே கன்னி லக்னத்திலே பிறந்தவர் ஜாதகத்திலே சனி பகவானும் குரு பகவானும் ஒன்றாக சேர்ந்து அந்த 5ஆம் இடத்திலோ அல்லது 7ஆம் இடத்திலோ இருந்தால் அந்த கன்னி லக்னத்திலே பிறந்தவர்களுக்கு காதல் திருமணம் நடைபெற வாய்ப்புகள் உண்டு. அதுபோல துலாம் லக்னத்திலே பிறந்தவர் ஜாதகத்திலே 5ஆம் இடம் கும்பம், அந்த கும்பத்திற்கு அதிபதி சனி பகவான், 7ஆம் இடம் மேஷம், அந்த மேஷத்திற்கு அதிபதி செவ்வாய் பகவான். ஆகவே துலாம் லக்னத்திலே பிறந்தவர் ஜாதகத்திலே 5ஆம் இடத்திற்கு அதிபதியாகிய சனி பகவானும் 7ஆம் இடத்திற்கு அதிபதியாகிய செவ்வாய் பகவானும் ஒன்றாக சேர்ந்து சனியும் செவ்வாயும் ஒன்றாக சேர்ந்து 5ஆம் இடத்திலோ அல்லது 7ஆம் இடத்திலோ இருந்தால் அந்த துலாம் லக்னத்திலே பிறந்தவர்களுக்கு காதல் திருமணம் நடைபெற வாய்ப்புகள் உண்டு. அதுபோல விருச்சிகம் லக்னத்திலே பிறந்தவர் ஜாதகத்திலே அந்த விருச்சிகம் லக்னத்திற்கு 5ஆம் இடம் மீனம், மீனத்திற்கு அதிபதி குரு பகவான், 7ஆம் இடம் ரிஷபம், ரிஷபத்திற்கு அதிபதி சுக்கிர பகவான். ஆகவே விருச்சிகம் லக்னத்தில் பிறந்தவர் ஜாதகத்திலே அந்த 5 கூடிய குரு பகவானும் 7 கூடிய சுக்கிர பகவான் ஒன்றாக சேர்ந்து 5ஆம் இடத்திலோ அல்லது 7ஆம் இடத்திலோ இருந்தால் அந்த விருச்சிகம் லக்னத்திலே பிறந்தவர்களுக்கு காதல் திருமணம் நடைபெற வாய்ப்புகள் உண்டு. அதுபோல தனுசு லக்னத்திலே பிறந்தவர் ஜாதகத்திலே அந்த தனுசு லக்னத்திற்கு 5ஆம் இடம் மேஷம், மேஷத்திற்கு அதிபதி செவ்வாய் பகவான், 7ஆம் இடம் மிதுனம், அந்த மிதுனத்திற்கு அதிபதி புத பகவான். ஆகவே தனுசு லக்னத்திலே பிறந்தவர் ஜாதகத்திலே அந்த 5ஆம் இடத்திற்கு அதிபதியாகிய செவ்வாய் பகவானும் 7ஆம் இடத்திற்கு அதிபதியாகிய புத பகவானும் ஒன்றாக சேர்ந்து, செவ்வாயும் புதனும் ஒன்றாக சேர்ந்து 5ஆம் இடத்திலோ அல்லது 7ஆம் இடத்திலோ இருந்தால் அந்த தனுசு லக்னத்திலே பிறந்தவர்களுக்கு வாழ்க்கையிலே காதல் திருமணம் நடைபெற வாய்ப்புகள் உண்டு. அதுபோல மகரம் லக்னத்திலே பிறந்தவர் ஜாதகத்திலே அந்த மகரம் லக்னத்திற்கு 5ஆம் இடம் ரிஷபம், அந்த ரிஷபத்திற்கு அதிபதி சுக்கிர பகவான், 7ஆம் இடம் கடகம், கடகத்திற்கு அதிபதி சந்திர பகவான். ஆகவே மகரம் லக்னத்திலே பிறந்தவர் ஜாதகத்திலே 5 கூடிய சுக்கிர பகவானும் 7ஆம் இடத்துக்கு அதிபதியாகிய சந்திர பகவானும் ஒன்றாக சேர்ந்து, சுக்கிரனும் சந்திரனும் ஒன்றாக சேர்ந்து 5ஆம் இடத்திலோ அல்லது 7ஆம் இடத்திலோ இருந்தால் அந்த மகரம் லக்னத்திலே பிறந்தவர்களுக்கு காதல் திருமணம் நடைபெற வாய்ப்புகள் உண்டு. அதுபோல கும்பம் லக்னத்திலே பிறந்தவர் ஜாதகத்திலே 5ஆம் இடம் மிதுனம், அந்த மிதுனத்திற்கு அதிபதி புத பகவான், 7ஆம் இடம் சிம்மம், அந்த சிம்மத்திற்கு அதிபதி சூரிய பகவான். ஆகவே கும்பம் லக்னத்திலே பிறந்தவர் ஜாதகத்திலே 5 கூடிய புத பகவானும் 7 கூடிய சூரிய பகவான் ஒன்றாக சேர்ந்து, சூரியனும் புதனும் ஒன்றாக சேர்ந்து 5ஆம் இடத்திலோ அல்லது 7ஆம் இடத்திலோ இருந்தால் அந்த கும்பம் லக்னத்திலே பிறந்தவர்கள் வாழ்க்கையிலே காதல் திருமணம் நடைபெற வாய்ப்புகள் உண்டு. அதுபோல மீனம் லக்னத்திலே பிறந்தவர் ஜாதகத்திலே அந்த மீனம் லக்னத்திற்கு 5ஆம் இடம் கடகம், கடகத்திற்கு அதிபதி சந்திர பகவான், 7ஆம் இடம் கன்னி, அந்த கன்னிக்கு அதிபதி புத பகவான். ஆகவே மீனம் லக்னத்திலே பிறந்தவர் ஜாதகத்திலே 5 கூடிய சந்திரனும் 7 கூடிய புத பகவான் ஒன்றாக சேர்ந்து அந்த 5ஆம் இடத்திலோ அல்லது 7ஆம் இடத்திலோ இருந்தால், மீனம் லக்னத்திலே பிறந்தவர் ஜாதகத்திலே 5 கூடிய சந்திரனும் 7 கூடிய புத பகவான் ஒன்றாக சேர்ந்து அந்த மீனம் லக்னத்திற்கு 5ஆம் இடத்திலோ அல்லது 7ஆம் இடத்திலோ, 5ஆம் இடமாகிய கடகத்திலோ அல்லது 7ஆம் இடமாகிய கன்னியிலோ அந்த புதனும் சந்திரனும் ஒன்றாக சேர்ந்திருந்தால் அந்த மீனம் லக்னத்திலே பிறந்தவர்களுக்கு காதல் திருமணம் நடைபெற வாய்ப்புகள் உண்டு. இவ்வாறாக ஒரு ஜாதகத்திலே லக்னத்திற்கு 5ஆம் இடத்துக்குரியவன் 7ஆம் இடத்துக்குரியவன் ஒன்றாக சேர்ந்து 5ஆம் இடத்திலோ அல்லது 7ஆம் இடத்திலோ இருந்தால் அந்த ஜாதகருக்கு காதல் திருமணம் நடைபெற வாய்ப்புகள் உண்டு என்ற ஜோதிட ரீதியான தகவலை சொல்ல கேட்டீர்கள். ஓம் ஆதித்யாயச்ச சோமாய மங்களாய புதாயச்ச குரு சுக்ர சனிப்பேச்ச ராகவே கேதவே நமக. எல்லோரும் எல்லா நலமும் வளமும் பெற்று எப்போதும் இன்புற்று வாழ வாழ்த்தும் உங்கள் இனிய அன்பன் லிங்கா நடா என்ற சிகா நடா. வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன்.